ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டீ கடைகளில் கிடைக்கிற காரசாரமான murukku தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிட்டு மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் இடியாப்ப மாவோ ஈர அரிசி மாவோ யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு பொடிச்சு சலிச்ச பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, கொஞ்சமாக ஓமம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கலாம். ஓமத்தை கசக்கி கூட சேர்த்துக்கலாம், நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான பெருங்காயம், காரத்துக்கு கார மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி கலந்து விடும்பொழுது இதில் போட்டிருக்கிற காரம் உப்பு எல்லாமே எல்லா பக்கமும் நல்லா கலந்து வரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வெது வெதுப்பான சுடு தண்ணி இதில் நம்ம சேர்த்து தான் மாவு பிசைய போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நெய் இல்லைன்னா வெண்ணெய் இல்லைன்னா டால்டா இது நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சூடான எண்ணெய் மட்டுமே சேர்த்துருக்குறேன். இப்போ சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயும் கலந்துடுச்சு. இந்த டைமில் வெது வெதுப்பாக இருக்கிற சுடு தண்ணியை நம்ம இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்ன தான் சுடு தண்ணி வெது வெதுப்பாக இருந்தாலும் கை வச்சு பிசையும் போது கொஞ்சம் சூடாக இருக்குங்க. அதனால் கரண்டியாலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஆறி வந்துடும் கொஞ்சம் நேரத்தில். அதுக்கப்புறமா நம்ம கை வச்சு murukku மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கரண்டில் இருக்கிற மாவெல்லாம் தள்ளி விட்டுட்டு ஈவனாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த முறுக்கில் நம்ம இன்றைக்கி சீரகம் சேர்க்கலங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் அது கூட சேர்த்துக்கலாம். இந்த murukku பார்த்திங்கன்னா டீ கடைகளில் ஈஸியாக கிடைக்கும். இப்போ இருக்கிற எல்லா கடைகள்லையுமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஒரு 10 நிமிஷமே போதுமானதாக இருக்கும். மாவு பிசைகிற நேரம் தான் நமக்கு தேவைப்படும். மாவு வந்து ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிடக்கூடாதுங்க. அப்புறம் பிழியும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் லூஸ் விட்டு பிசைஞ்சிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், மாவு இப்போ ரெடி ஆகிடுச்சி. வாங்க murukku எப்படி சுற்றுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு எந்த அச்சு விருப்பமோ அந்த அச்சில் போட்டு நீங்கள் murukku செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு ஸ்டார் கண்ணு இருக்கிற அச்சு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ murukku குழல் எடுத்துக்கிட்டு அது உள்ளார எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் அப்ளை பண்ணாக்கா ஈஸியாக murukku மாவு வந்து இறங்கி வருங்க. அதுக்காக வேண்டி தான் அப்ளை பண்ணுறது. மாவு வந்து ரொம்ப வேஸ்டேஜ் ஆகாது அந்த குழலில் ஒட்டிக்கிட்டு. அதுக்காக வேண்டி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம murukku பிழியணும். இப்போது பிழிய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டு நீங்கள் murukku சுற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த ஒரு கண் இருக்கிற murukku வந்து சுற்றும்போது கொஞ்சம் லேட்டாகிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக நம்ம செஞ்சோனாக்கா ரொம்ப அருமையாக வந்துடும். அவ்வளோதாங்க, சுற்றி முடிச்சாச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் murukku சுற்றிட்டு நம்ம இதை சுட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. சூடான எண்ணெயில் இந்த முறுக்கை போட்டு ஒன்று ஒன்றா வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்ட உடனே திருப்பி விடாதீங்க, கொஞ்சம் நேரம் அப்படியே விடுங்க. அது நல்லா வெந்து மேலே வரும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுட்டு மறுபக்கம் வேக வச்சுக்கலாம்.
இப்போது பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா murukku வெந்துடும். எடுத்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்க வேண்டியது தான். இந்த murukku ஒரு சின்ன காரத்தோட ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு வாரம் அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். murukku சுட்டு எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாக்கா 1 வீக் வரைக்கும் நல்லாவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திடீர்னு ஒரு snacks செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளான murukku செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த murukku செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபங்க. நம்ம வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய murukku ரெசிபிலாம் போட்டிருக்கிறோம். அதையும் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான டீ கடை கார murukku சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். வாங்க இது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதனுடைய ஷேப் எல்லாமே நல்லாவும் வெந்து வந்திருக்கு. அந்த கருப்பு எள்ளு எல்லாமே இந்த முறுக்குக்கு தனி அழகாக கொடுக்குது பாருங்கள். அவ்வளோதான், சிம்பிளான murukku recipe. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதனுடைய கிறிஸ்பினஸ் எப்படி இருக்குதுன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அதனோட கிறிஸ்பினஸ் நம்மளுக்கு தெரியும். அவ்வளோதான், மொறு மொறுப்பான கார murukku. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.